வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் தினந்தோறும் இதே நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை குறளின் குரலோடு சந்திக்கிறோம். இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், பணம் வேணும், பணம் முக்கியம். பணம்தான் முக்கியம்னு பல பேர் தவறாக நினைக்கிறாங்க. பணமும் முக்கியம், பணம் முக்கியம். அதுக்கு என்ன செய்யறது? வள்ளுவர்கிட்ட போய் ஒரு இளைய தலைமுறை நண்பர் கேட்கிறார், எனக்கு பணம் வேண்டும். வள்ளுவர், ஓ திரு வேண்டுமா உனக்கு? திருனா மகாலட்சுமி, திருனா மரியாதை, திருனா செல்வம். திரு அப்படின்னு பேருக்கு முன்னாடி போடுறமே மரியாதை. அப்ப மரியாதை என்பது செல்வத்தினாலே வரும். அப்ப செல்வம் வேண்டும், அதுக்கு என்ன செய்யறது? முயற்சி திருவினை ஆக்கும். திரு செல்வத்தை ஆக்குவது எது? முயற்சி. முயற்றின்மை, முயலாமல் இருந்தால், முயற்சி செய்யாமல் இருந்தால் இன்மை புகுத்திவிடும். அப்படி நீங்க செய்யாம போனீங்கன்னா இன்மை, வறுமை, இல்லாமை உங்களை உங்களுக்குள் புகுந்து கொள்ளும், உங்களை சூழ்ந்து கொள்ளும். நம்ம வாழ்க்கை வரலாறுகளை படித்து பாருங்கள். முயற்சி செஞ்சு ஜெயிச்சவங்க இந்த உலகத்துல இல்லை. முயற்சி செஞ்சு தோத்து மறுபடியும் முயற்சி செஞ்சு ஜெயிச்சவங்க தான் இந்த உலகத்துல இருக்காங்க. முயற்சி செஞ்ச உடனேயே ஜெயிச்சிருந்தா திரும்பவும் அவங்களுக்கு தோல்வி வந்திருக்கும். அப்படி தோல்வி வந்து திரும்பவும் அவர்கள் உழைக்கவில்லை என்றால் அவர்கள் தோற்று போவார்கள். அதைத்தான் வள்ளுவர் முயற்று இன்மை, முயற்சி செய்யாமல் இருந்தால் இன்மை புகுத்திவிடும். ஏன் முயற்சி செய்யாமல் இருக்காங்க பல பேர்? சோர்வு ஏன்? தயக்கம் ஏன்? சோம்பேறித்தனம் ஏன்? வெறி இல்லை, ஆர்வம் இல்லை. உயர் திரு வேணும் என் பேருக்கு முன்னாடி, மாண்பு மிகு வேணும், மாண்பமை வேணும், மேதகு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? முயற்சி, வேலை செய், கடுமையாக உழைக்கணும், காத்திருக்கணும். ஒருத்தர் மண்ணுக்குள்ள விதையை விதைச்சார். அடுத்த நாளே தோண்டி பார்த்தார், எவ்வளவு முளைச்சிருக்குது அப்படின்ட்டு. எப்படி முளைக்கும்? விதையை விதைச்சிட்டா பேசாமல் இருக்கணும், தண்ணியை ஊற்றிக்கிட்டு உரத்தை போட்டுக்கிட்டு.
அது முளைக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். நமக்கு காத்திருக்கவே முடிவதில்லை. எங்க பாருங்க, அவசரம்தான். வரிசையில் நிற்கணுமா? முடியாது. எங்கேயாவது ஒரு சந்து கிடைக்குமா? குறுக்க பூந்துடலாமா? வேற யார்கிட்டயாவது சொல்லி முன்னாடி போயிடலாமா? காத்திருக்கவே நம்மால் முடிவதில்லை. காத்திருக்க முடியவில்லை என்றால் நம்மால் கனவுகளை நனவாக்க முடியாது. இளைய தலைமுறை காத்திருக்க பழக வேண்டும். அந்த காத்திருக்கிற நேரத்தில் புத்திசாலித்தனமாக ஏதாவது வேலையை செய்து கொள்வது என்பது வேறு. நாமே பார்த்திருக்கிறோமே, வரிசையில் நின்று கொண்டு செய்தித்தாள் வாசிக்கிறவர்கள், புத்தகம் படிக்கிறவர்கள், ஏன் எழுதுகிறவர்கள் கூட இருக்கிறார்கள். பெரும் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். விமான நிலையத்தில் விமானத்துக்காக காத்திருக்கிற பொழுது விமானம் தாமதமானால் அவ்வப்பொழுது அங்கேயே உட்கார்ந்து எழுதுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். காத்திருக்கிற நேரத்தில் அதை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்கிற புத்திசாலித்தனம் இருக்க வேண்டுமே ஒழிய அதற்காக காத்திருக்கவே முடியாது என்கிற அவசர புத்தி தான் நமக்கு எதிரி. அதுதான் நம்முடைய முயற்சியை சோர்வடையச் செய்கிறது. முயற்சின்மை, முயற்சி செய்யாமல் போனால் இன்மை புகுத்திவிடும், நமக்கு வறுமையை தந்துவிடும், இல்லாமையை தந்துவிடும். இல்லாமை, இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாய் வேண்டாள் என்கிறார் ஒரு புலவர். ஈன்றெடுத்த தாய், அம்மா, அம்மா கூட வேணான்னு சொல்லிடுவாங்க. யார? முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிற ஆற்றல் இல்லாத ஒரு பையனை அம்மா கூட விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே பையனை வெறுக்கவே வெறுக்காத ஒரு ஜீவன் யார் என்று கேட்டால் அம்மா. அந்த அம்மா கூட வெறுத்து விடுவார். யார? முயற்றின்மை உடையவனை, முயற்சி செய்யாதவனை. அப்போ அப்படி போய் இருக்கலாமா? முயற்சி செய்யணும். அதுல என்ன தடைங்கிறதான் சொல்றோம். சோர்வு, காத்திருத்தல், சிரமப்படுதல், உடனடியா ஜெயிச்சிடணும். வெற்றிங்கிறது உடனடியா வராது, அடுத்த நிமிஷம் வந்துடாது. அதற்கென்று ஒரு காலகட்டம் இருக்கிறது. அப்பதான் முயற்சி திருவினை ஆக்கும். இப்ப இளைய தலைமுறையினுடைய பிரச்சனை என்னன்னா, முயற்சி செய்வார்கள், ஆனா உடனே வெற்றி வந்துடணும், காத்திருக்கவே மாட்டாங்க. காத்திருத்தல், வெயிட்டிங் லிஸ்ட், காத்திருப்போர் பட்டியலில் இருந்தாதான் முதல்ல, அப்பதான் முன்னே உறுதி செய்யப்பட்டோர் பட்டியலில் வர முடியும்.
என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நீளமானது. எனவேதான் கவனம். முயற்சி அப்படிங்கிறது ஒரு தொடர்ச்சியான ஒரு வேலை. எடுத்த உடனே நான் சூரியனை பார்க்கணும் அப்படின்னு காலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா முடியாது. நாம் காத்திருக்கணும். முதல்ல லேசான வெளிச்சம், பிறகு அருணன், பிறகு சூரியன். எனவே சோர்வு இல்லாமல் தொடர்ச்சியாக காத்திருந்தபடி வேலைகளை செய்து கொண்டே இருந்தால் அந்த முயற்சிதான் திருவினை ஆக்கும், செல்வத்தை வரவைக்கும். அதுவரை காத்திருங்கள். நாளை வரை காத்திருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும்.